வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நடத்தப்படும் சான்றிதழ் வகுப்புகளிலே மரபுக்கவிதை இயற்றல் என்ற வகுப்பினை நான் நடத்த உள்ளேன். எனது பெயர் விஜய நரசிம்மன். நான் ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் இயற்பியல் துணை பேராசிரியனாக பணி செய்து கொண்டிருக்கிறேன். தமிழ் மீது உள்ள காதலினால் நானாக தமிழ் இலக்கிய இலக்கணங்களை கற்று என்னை ஒரு தமிழ் புலவன் என்று கூறிக்கொள்ளும் அளவிற்கு வளர்த்து கொண்டுள்ளேன். இன்றும் இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிந்ததை பிறருக்கு சொல்லித்தரலாம் என்ற ஆர்வத்தினால், ஆசையினால் இந்த யாப்பிலக்கணத்தை கற்றுக் கொடுக்கும் வகுப்பினை தொடங்குகிறோம். யாப்பிலக்கணம் என்பது தமிழின் தொன்மையான ஐந்து இலக்கணங்களில் ஒரு கூறாக திகழ்கின்றது. தொல்காப்பிய நூல் முதலே இந்த ஐந்து இலக்கணம் என்ற கோட்பாடு தமிழிலே இருக்கிறது. எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் ஆகியவை ஐந்து இலக்கணங்கள். தமிழில் தற்போது கிடைப்பதிலேயே ஆக பழைய நூலாகிய தொல்காப்பியத்தில் எழுத்து, சொல், பொருள் என்று மூன்று பகுதிகள் இருக்கின்றது. தொல்காப்பியம் என்ற அந்த இலக்கண நூலே எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று மூன்று பகுதிகளாக அமைந்திருக்கிறது. எழுத்து அதிகாரத்திலே எழுத்தை பற்றிய, எழுத்து ஒலிகளை பற்றிய இலக்கணமும், சொல்லதிகாரத்தில் சொற்களை பற்றிய இலக்கணமும், பொருளதிகாரத்தில் தமிழுக்கே தனித்துவமாக விதந்து ஓதப்பட்ட அந்த பொருள் இலக்கணம், அகப்பொருள் புறப்பொருள் என்று சொல்கிறோமே, அந்த பொருள் இலக்கணமும் கூறப்படுகிறது. பொருள் இலக்கணம்தான் அடிப்படையான இலக்கணம். ஏனென்றால் நாம் ஒன்றை சொல்கிறோம், நாம் எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் அனைத்தையும் கற்றுக்கொண்டாலும் அதை சொல்வதற்கு ஒரு பொருள் வேண்டும் அல்லவா? இப்பொழுது நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன், இந்த சான்றிதழ் வகுப்பை பற்றி பேசுகிறோம். எனவே அதுதான் பொருள். அதை என்ன கூறுவது, ஒரு பாடல் என்று வரும்பொழுது அந்த பாடலிலே என்ன கூறுவது, எதை கூறுவது, அதை எப்படி கூறுவது என்று சொல்வது அந்த பொருள் அதிகாரத்திலே வருகிறது. எனவே தொல்காப்பியர் அந்த அதிகாரத்தின் ஒரு கூறாக யாப்பு இலக்கணத்தை செய்யுளியல் என்ற இயலிலும், அணி இலக்கணத்தை உவமையியல் என்ற இலக்கணத்திலும் அமைத்துள்ளார். எனவே இந்த யாப்பு இலக்கணம் என்பது தொல்காப்பிய முதலே தமிழில் தொடர்ந்து வருகின்ற ஒரு இலக்கண அமைப்பாக விளங்குகின்றது. தொல்காப்பியம் கிமு ஐநூறு என்று தோராயமாக கணக்கிடப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது இது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வரக்கூடிய ஒரு மரபாக இந்த யாப்பிலக்கணம் திகழ்கின்றது. இது கைவிடப்படாமல் தொடர்ச்சியாக வந்து பல வளர்ச்சிகளையும் பெற்றுள்ளது. நாம் தொல்காப்பிய இலக்கணத்தை பார்க்கும் பொழுது இன்றைக்கு மரபு இலக்கணம், மரபு கவிதை என்று இயற்றப்படும் பாக்களை பார்க்கும்பொழுது அதில் பல அடிப்படை வேறுபாடுகளை காணலாம். அதற்கு காரணம் பின்வந்த பல இலக்கணங்கள் இந்த வளர்ச்சியை கொண்டு வந்துள்ளன. குறிப்பாக யாப்பருங்கல காரிகை, யாப்பருங்கலம் என்ற இரண்டு நூல்கள் தோராயமாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரண்டு நூல்கள். அந்த நூல்களின் அடிப்படையில் தான் நாம் இன்றைய யாப்பிலக்கணத்தை கற்கிறோம், இன்றைய மரபு கவிதைகளை நாம் இயற்றுகிறோம். எனவே அந்த ஒரு தொடர்ச்சியை நீங்கள் இந்த வகுப்பின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். தமிழுக்கு தொடர்ச்சியாக உள்ள உலகில் மிக அரிதாகவே சில மொழிகளுக்கே இந்த தொடர்ச்சி இருக்கிறது. தமிழும் அந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த தொடர்ச்சியுடைய மொழிகளில் தமிழது மரபும் தமிழ் இலக்கிய மரபும் இருக்கிறது என்பதில் நாம் பெருமை கொள்ளலாம். எனவே அந்த பெருமையை நாம் நன்றாக உணர வேண்டும் என்றால் இந்த யாப்பிலக்கணத்தை கற்க வேண்டும். மேலும் தமிழ் நூல்கள் கடலை போல பல தமிழ் நூல்கள் நம்மிடம் இருக்கின்றன. எத்தனையோ காப்பியங்கள் இருக்கின்றன. சிலப்பதிகாரம் முதலே விருத்தப்பாக்களை நாம் பார்க்கிறோம். சிலப்பதிகாரத்திலே கானல் வரி, வேட்டுவ வரி, ஆய்ச்சியர் குரவை என்று பல பகுதிகளிலே பாடல், இசை பாடல்களாக இந்த விருத்தப்பாக்களை அவர் அவர் அமைத்துள்ளார். ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரம், மணிமேகலை தவிர்த்த ஏனைய மூன்று காப்பியங்களும் முழுக்க விருத்தப்பாக்களால் ஆனவையாக இருக்கின்றன. கம்பராமாயணம், பெரிய புராணம் முதலிய பல நூல்கள், லட்சக்கணக்கான பாடல்கள் தமிழில் இந்த விருத்தப்பாக்களில் அமைந்துள்ளன. எனவே இந்த சான்றிதழ் வகுப்பிலே நாம் முதல் நிலையாக விருத்தப்பாக்களிலிருந்து தொடங்குவோம். விருத்தப்பா என்பது மிக ஒரு எளிமையான அமைப்பை கொண்ட பா. நான்கு அடிகள் அளவு ஒத்ததாக இருக்க வேண்டும். அந்த சீர் வரிசை, சீர் அமைப்பு ஒரே போல் இருக்க வேண்டும். நான்கு அடிகளுக்குள்ளும் எதுகை அமைந்திருக்க வேண்டும், மோனை அமைந்திருக்க வேண்டும். இதுதான் நாம் விருத்தப்பா என்று சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக பாரதியார் பாடல், பல பாரதியார் பாடல்கள் உள்ளன. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியே போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திரல் வேண்டும் அன்னாய் என்று அவர் காளியை வேண்டும். அந்த பாடல் ஒரு மிக எளிய மிக அழகான ஒரு அரிசீர் விருத்தமாக அமைந்திருக்கிறது. இதுபோல எளிமையாக அமைந்திருப்பதனால் முதல் நிலையில் கற்பதற்கு அசை, சீர், தலை என்று நாம் கற்றுக்கொண்டு செல்வதற்கு இந்த விருத்தப்பாக்கள் சரியாக அமையும் என்ற நோக்கிலே நாம் இந்த முதல் சான்றிதழ் வகுப்பை, முதல் நிலையை விருத்தப்பாக்களிலிருந்து தொடங்குவோம். இதில் இந்த யாப்பிலக்கண அடிப்படைகளையும் கற்றுக்கொள்வோம். அடுத்தடுத்த வகுப்புகளிலே நாம் மேல்மேலும் சென்று நமது புலமையை வளர்த்து கொள்ளலாம். எனவே இந்த வகுப்பில் இணைந்து கொள்ளுங்கள். தமிழின் இந்த பாரம்பரியமான தொன்று தொட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த இந்த இலக்கணத்தை கற்று பல தமிழ் நூல்களை மேலும் நுட்பமாக துய்த்து உணர்ந்து நாம் மகிழ்வோம். வகுப்பிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.